Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம sorakkai kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சொரக்காயை டெய்லி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதையும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியான முறையில் நமக்கு வெயிட் லாஸும் நடக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதே கப்பால் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி சேர்த்து இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. பருப்பு கொஞ்சம் ஊறட்டும். ஒரு 15 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கிலோ அளவுக்கு sorakkai எடுத்துகிட்டு தோல் எல்லாத்தையும் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கோங்க. sorakkai வெந்து வரும்போது கரைஞ்சிருங்க. அதனால் ரொம்ப குட்டியாக கட் பண்ணிங்கன்னா வெந்து வரும்போது காய் இருக்கிறதே தெரியாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா பிஞ்சு சொரக்காயை எடுத்ததுனால அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் எடுக்கிற sorakkai முத்துனதாக இருந்தால் விதையை நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 12லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே பெரிய சைஸில் ஒரு தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். சொரக்காயே தண்ணி காய் தாங்க, அதுவே நிறைய தண்ணி விடும். அதனால் காய் முழுமையாக மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். பாருங்கள், காய் இந்த அளவுக்கு மூழ்கிற மாதிரி தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு மிதமான தீயில் 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். 3 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. காயும் நல்லா வெந்து வந்திருக்கு குழையில. இப்போ கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விடும்போதே பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், நம்ம மத்தி எதுவுமே வைக்கலங்க, கரண்டி வச்சு தான் கலந்தோம். பருப்பு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சியும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கரண்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 4 வரமிளகாவை முழுசாக சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகாவை கிள்ளி சேர்க்கும்போது காரம் அதிகமாகும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே 5 பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், பூண்டு நல்லா வெந்து நிறம் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பெருங்காயம் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே எடுத்து நம்ம கூட்டோட சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம இன்னும் கூட்டுக்கு உப்பு சேர்க்கல, இனிமே தான் சேர்க்க போகிறோம். தாளிப்பு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ரொம்பவே டேஸ்டியான sorakkai kootu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.